Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 530 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஹவுஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நமக்கு எவ்வளோ மெட்டீரியல் தேவைப்படும், எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான மெட்டீரியல்ஸ். ஸோ மெட்டீரியல்ஸோட குவான்டிட்டி வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 185 பேக் வந்து தேவைப்படும். இது வந்து ஒரு பேக் வந்து ஒரு 340 ரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு 62,900 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது வந்து மெயினாக வந்து எம் சாண்ட் வாங்கணும். எம் சாண்டோட ரேட்டு இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சு. ஒரு 9 யூனிட் வந்து தேவைப்படும். இந்த 9 யூனிட் வந்து ஒரு யூனிட் 4000 ரூபாய்ன்னு கால்குலேட் பண்ணோன்னா நமக்கு 36,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து பீ சாண்ட் வாங்கணும். பீ சாண்ட் வந்து பூச்சி வேலைக்கு யூஸ் பண்ணுறோம். பீ சாண்ட் வந்து ஒரு 2.5 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து 4500 ரூபாய்ன்னு நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 11,250 ரூபா செலவாகும். அடுத்தது வந்து ஸ்டீல். ஸ்டீலோட ப்ரைஸ் வந்து இன்னும் ரொம்ப கம்மியாகலை. நமக்கு ஒரு 2.15 டன் வந்து ஸ்டீல் வாங்க வேண்டியது வரும். ஒரு ஸ்டீல் வந்து ஒரு டன்னு வந்து 75,000 ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 1,61,250 ரூபா செலவாகும். அடுத்தது வந்து பிரிக்கு. மெயினாக வந்து பிரிக்கு யூஸ் பண்ணுறோம். பிரிக்கு வந்து நம்ம சேம்பர் பிரிக் யூஸ் பண்ணுறோமா இல்லை வந்து ஒயர் கட் பிரிக் யூஸ் பண்ணுறோமாங்கிறத பொறுத்து நமக்கு செலவு வந்து மாறும். இப்போ ஒரு 10,000 கல் வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டா ஒரு கல் 11 ரூபாய்னு கணக்கு பண்ணோம்னா 1,11,000 ரூபா நமக்கு செலவாகும். சாரி, 1,10,000 ரூபா நமக்கு செலவாகும். அடுத்தது வந்து ஆர்எம்சி தான் வந்து போடுவோம். மேக்ஸிமம் இப்போ எல்லாமே ஆர்எம்சி தான் மாறிட்டாங்க. ஆர்எம்சி வந்து நமக்கு ஒரு 6.5 எம் கியூப் வந்து தேவைப்படும். ஒரு எம் கியூப் வந்து 4500 ரூபாய்ன்னு வச்சுக்கிட்டா நமக்கு 29,250 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து 20 mm அக்ரிகேட் தேவைப்படும். ஏன்னா ஆர்எம்சி போயிடுறதுனால நம்ம அக்ரிகேட் அதிகம் வாங்க வேண்டியதில்லை. இது வந்து ஒரு 4.5 யூனிட் வந்து தேவைப்படும். இந்த இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கீழே ஃப்ளோரிங் போடுறதுக்கு இது மாதிரி நிறையா விஷயத்துக்கு வந்து தேவைப்படும். இது வந்து ஒரு 3000 ரூபாய்ன்னு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 13,500 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து 40 mm மெட்டல் கண்டிப்பாக ஃப்ளோரிங்க்கு கீழே வந்து பேஸ்மெண்ட்டில் போயிட்டு தான் ஆகணும். இது வந்து ஒரு 1.5 யூனிட் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து சேம் 3000 ரூபாய்ன்னு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு 4500 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து சாலிட் பிளாக்கு. நம்ம ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து சாலிட் பிளாக் வச்சு கட்டிடுவோம். ஏன்னா வந்து செங்கல் வந்து ரேட் அதிகம் அப்படிங்கிறனால சாலிட் பிளாக் வச்சு கட்டுவோம். ஆனால் இப்போவும் பார்த்திங்கன்னா சாலிட் பிளாக்கும் ரேட் வந்து அதிகமாகிடுச்சு. ஏன்னா வந்து எம் சாண்டெல்லாம் ரேட் அதிகமானங்காட்டி அதிகமாகிடுச்சு. ஒரு 350 கல் வாங்கணும் அப்படின்னா 34 ரூபாய்னு ஒரு சாலிட் பிளாக் போட்டிங்கன்னா 11,900 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து டைல்ஸு. டைல்ஸ் வந்து வால் டைல்ஸு, ஃப்ளோர் டைல்ஸு எல்லாமே சேர்த்து 530 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். 50 ரூபாய்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா அதில் ஒரு 40,000 ரூபா வந்து நம்ம செலவு வேண்டியது வரும். அடுத்தது வந்து விண்டோ, கிரில்லு இதெல்லாமே வந்து போடணும். விண்டோ செலவு வந்து ஒரு 4 விண்டோ போடுறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு விண்டோ வந்து ஒரு 8,400 ரூபா வந்து செலவாகும். 4 விண்டோன்னு போடுறப்போ நமக்கு 33,600 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து டோரு, மெயின் டோர் எடுத்துக்கலாம். மெயின் டோர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேக்கில் வந்து போடலாம், இல்லை வேறு ஏதாவது சும்மா நார்மல் வுட்டில் போட்டிங்கனாலும் சால் வுட்டில் போட்டிங்கனாலும் ஃப்ரேமு எல்லாம் இன்க்ளூடே வந்து ஒரு 20,000 ரூபாயில் முடிக்க முடியும். ஏன்னா 530 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறனால கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் போடுவோம். அடுத்து வந்து பிவிசி டோரு. பிவிசி டோர் வந்து ஒரு 2 டோர் போடணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா ஒரு 5,000 ரூபா நமக்கு செலவாகும். ஸோ மெம்பரேன் டோர் வந்து ஒரு 3 போடுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு 12,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வந்து காமனாக எடுத்துக்கலாம். எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க்குக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70,000 ரூபாய்க்கு மேலே செலவாயிரும் மெட்டீரியலுக்கு மட்டுமே. அடுத்தது வந்து ஒயிட் வாஷு, அதுக்கப்புறம் பெயிண்டிங்க்கு பெயிண்ட் வாங்குறது, இதெல்லாமே வந்து ஒர்க் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 30,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது வந்து மெயின் கேட்டு. மெயின் கேட்டு வந்து ஒரு 10,000 ரூபாயில் வந்து நம்ம வாங்க முடியும். இதெல்லாம் டோட்டல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6,40,000 ரூபா வரைக்கும் நமக்கு அப்ராக்சிமேட்டாக செலவாகுது. ஸோ இந்த 250 இதெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6,40,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து லேபருக்கு. லேபர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் வந்து ஒரு 400 ரூபாய்க்கு செஞ்சு தராங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா எலக்ட்ரீஷியனு, ப்ளம்பிங்கு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்பெண்ட்ரு, இதெல்லாம் ஒரு சில இதெல்லாம் ரெடிமேட் வாங்கினாலும் நம்ம வந்து எல்லா ஃபிட்டிங்ஸ்லாம் வாங்கி மாட்ட வேண்டியது வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த பெயிண்ட்ரு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து நமக்கு செலவு இருக்குது. இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு 3-4 லட்ச ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படின்னா 4 லட்ச ரூபா வந்து லேபருக்கு செலவாகுது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 10,40,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். இந்த 10,40,000 ரூபா வந்து நமக்கு இந்த ஒரு 530 ஸ்கொயர் ஃபீட் வந்து கட்டுறதுக்கு செலவாகும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2,000 ரூபா கணக்கு வருது. இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு 2,000 ரூபா வந்து இல்லாமல் இப்போ வீடு வந்து கட்ட முடியாது. இதுவும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து குவாலிட்டி பொறுத்து மாறும். ஏன்னா வந்து சிமெண்ட்டு, எம்சாண்டெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட குவாலிட்டி, நார்மல் குவாலிட்டியில் வந்து எடுத்திருக்கோம். இதே வந்து அதிக குவாலிட்டியில் போடணும், அது வந்து பிராண்டடில் போடணும். அடுத்தது வந்து இந்த எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க்ஸு இதுக்கெல்லாமே வந்து மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நார்மல் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியில் எடுத்துக்கிறனால இந்த ப்ரைஸில் வந்து பண்ண முடியுது. இதே வந்து இன்னும் வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் ஜாகுவாரில் தான் வந்து நம்ம கெரோ வீட்டில் ஜாகுவார்லாம் வந்து நீங்கள் ஃபிட்டிங்ஸ்லாம் போடணும் அப்படின்னா இன்னும் வந்து கொஞ்சம் அதிகமாகும். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.